கற்கும் முறைகள். கற்போரின் இயல்புகளை தெரிந்து கொண்டு அவற்றிற்கு ஏற்றவாறு அளித்திட வேண்டிய கற்றல் அனுபவங்களை தீர்மானித்த பின் அவ்வனுபவங்களை மாணவர்கள் எளிதில் அடைந்திடுவதற்கான வழிமுறைகளை தேர்வு செய்ய வேண்டும். இப்பணியில் கற்றல் எவ்வாறு நிகழ்கிறது, கற்றலை பாதிக்கும் காரணிகள் எவை, கற்றல் தொடர்பான கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகள் என்னென்ன உள்ளன என்பதை கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். இப்பிரிவில் இடம்பெறும் பாடப்பொருட்களில் மறத்தல், நினைவிலிருந்தல், ரிமெம்பரிங், கற்றல் மாற்றம், பொதுமை கருத்துகள் உருவாகும் முறை, சிந்தித்தல், ஆராய்ந்தறிதல், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல் போன்ற அறிவு சார்ந்த செயல்பாடுகள் ஆகியனவும் இடம்பெறுகின்றன. கற்றல் என்னும் செயல்பாட்டினில் இடம் பெறும் இரு முக்கிய கூறுகளான கற்பவர், கற்பிப்பவர் இவர்களுக்கிடையே வருபவை கற்றல் சூழ்நிலை, கற்கும் முறைகள். கற்கும் சூழ்நிலைகள் என்னும் பிரிவினில் வகுப்பறைச் சூழல், குழு இயக்கவியல், கவன ஈர்ப்பு காரணிகள், கவனக்குறைவிற்கான காரணங்கள், கற்றலுக்கு உதவும் வலுவூட்டிகள், கற்றலை மதிப்பிடும் வழிமுறைகள், வழிகாட்டுதல் மற்றும் அறிவுரை பகர்தல் போன்ற கற்றல் செயல்பாட்டினில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. ஆசிரியர். கற்கும் சூழ்நிலையில் ஆசிரியரும் ஒரு முக்கிய காரணியாக விளங்குகிறார். ஆசிரியரது ஊக்கம், மனப்போராட்டங்கள், செயல்திறன்கள், மனப்பான்மை, மனநலம், தொழில்முறை வளர்ச்சி ஆகியனவும் கல்வி உளவியலின் வரம்புக்குள் அடங்குகின்றன. சிறந்த செயல்திறன் மிக்க ஆசிரியரின் ஆளுமை பண்புகள், ஆர்வங்கள், நாட்டங்கள், கற்பிக்கும் திறன்கள் ஆகியவற்றைப் பற்றி அறிவதன் மூலம் திறமையான ஆசிரியர்கள் உருவாகின்றனர். கீழ்கண்டவற்றை கல்வி உளவியலின் உட்பிரிவுகளாக குறிப்பிடுகின்றனர். குழந்தையும் அதன் வளர்ச்சியும். குழந்தையின் உடல், மன, சமூக வளர்ச்சிகளும் கற்றலில் அவற்றின் தாக்கங்களும். குழந்தையின் மொழி வளர்ச்சி, சிந்தனை வளர்ச்சி, சமூக நெறிப்படுத்தும் முறைகள் ஆகியவை அக்குழந்தையின் கற்கும் திறனை வெகுவாக பாதிக்கின்றன. கற்கும், கற்பிக்கும் முறைகள். ஊக்கம், கற்கும் திறன், கற்பிக்கும் முறை. ஆளுமையை வளர்த்திடும் வழிமுறை. நுண்ணறிவை அளந்திடும் முறை, மாணவரது நுண்ணறிவு நிலைக்கேற்ப கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுத்தல், நினைவாற்றலை பாதிப்பனை மறுப்பதற்கான அல்லது எதிர்ப்பதற்கான காரணங்கள் போன்றவை இப்பிரிவில் அடங்கும். மாணாக்கரது வளர்ச்சியை மதிப்பிடுதல். மாணக்கரை மதிப்பிடும் முறைகள், தனியொரு மாணவனை ஆய்வு செய்து பிரச்சனைகளுக்கான தீர்வை கண்டறிதல், கற்றல் குறைபாடுகளை கண்டறிந்து சரி செய்தல், வெவ்வேறு கற்பித்தல் முறைகளின் திறன்களையும் பயன்களையும் கணித்தல் போன்றவை இப்பிரிவின் கீழ் வரும். கல்வி உளவியலின் முக்கியத்துவம்.
மாணவர்களிடையே காணப்படும் பல்வேறு நிகழ்வுக்கூறு வேறுபாடுகளையும் அவற்றிற்கேற்ப மாணவரது தேவையை நிறைவு செய்யும் வண்ணம் கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுக்கவும் ஆசிரியருக்கு கல்வி உளவியல் துணை புரிகிறது. மாணவர் கற்றலில் சிறந்து விளங்க ஆசிரியர் கற்றல் கோட்பாடுகளையும் பல்வேறு கற்றல் வழிமுறைகளையும் அவற்றின் நிறை குறைகளையும் கற்றலில் எதிர்ப்படும் குறைகளையும் அவற்றை நீக்கும் வழிகளையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். மாணவர்களது பொறுப்பற்ற நடத்தையை கண்டறிந்து அதற்கான அடிப்படை காரணங்களை இனம் கண்டு நீக்கி ஆசிரியர் மாணாக்கர்களுடைய ஆளுமை வளர்ச்சியை செம்மைப்படுத்த கல்வி உளவியல் உதவுகிறது. வகுப்பறை ஒழுங்கை நிலைநாட்டவும் மாணவர்களது மனநலத்தை மேம்படுத்தவும் மாணவர்கள் தங்களது பிரச்சினைக்கு தீர்வு காண வழிகாட்டவும் கல்வி உளவியல் ஆசிரியருக்கு பயன்படுகிறது. அறிவுரை பகிரவும் மாணவர்களது வளர்ச்சி நிலைகளுக்கேற்பவும் அந்தந்த மாணவர்களின் கற்றல் போக்குகளுக்கேற்பவும் மாறுதல்களுக்கேற்பவும் பாடப்பொருளை தேர்ந்தெடுத்து உளவியல் ஆசிரியருக்கு உதவுகிறது. வளர்ச்சி நிலையில் உள்ள சமூக தேவைகளின் வரிசைப்படுத்தவும் கல்வி மாணவரின் கல்வி மதிப்பிட உளவியல் அடிப்படையிலான பல்வேறு சோதனைகளை செயல்படுத்தி அளவீடுகளை பெற்று பொருள் உணர ஆசிரியருக்கு கல்வி உளவியல் அறிவு பெரிதும் துணை புரிகிறது.